Chennai தண்டையார்பேட்டையில் அங்கன்வாடி மையம் மறுசீரமைப்பு பணிக்கு பெருநகர மாநகராட்சி மேம்பாட்டு நிதி முப்பத்தி நான்கு லட்சம் செலவில் நாற்பதாவது கவுன்சிலர் வார்டில் பூமி பூஜை. சென்னை தண்டையார்பேட்டை அம்மணி அம்மன் தோட்டம் மற்றும் காமராஜர் சாலையில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் சுமார் இருநூறு சிறுவர் சிறுமிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அங்கன்வாடி மையம் சிதலம் அடைந்துள்ளது. இதனை சீரமைக்க நாற்பதாவது வார்டுக்கு உட்பட்ட அங்கன்வாடி மையங்கள் சீரமைப்பு பணிக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி நிதி முப்பத்தி நான்கு லட்சம் செலவில் அங்கன்வாடி மையத்தில் உள்ள வகுப்பறைகள் வர்ணம் பூசுதல் மற்றும் மோட்டார் பம்ப் அமைத்தல், புதிய தரைகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு இன்று நாற்பதாவது வார்டு கவுன்சிலர் குமாரி நாகராஜன் தலைமையில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முன்னிலையில் அடிக்கல் நாட்டப்பட்டது. இவ்விழாவில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், வட்ட செயலாளர்கள் நாகராஜன், கதிரேசன், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் பவித்ரா ஹரிகிருஷ்ணன், மேற்பார்வையாளர் செல்வி மற்றும் அங்கன்வாடி பயிலும் சிறுவர் சிறுமியர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.